இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை எடுத்தது. கார்டன் க்ளீன் பண்ணோம்ல அன்னைக்கு தான் எடுத்தது. எப்படி சேவ் பண்ணி வச்சேன் மறந்தே போயிட்டேன் வீடியோ போட்டு விட்றதுக்கு. காலையில் வந்துட்டு இட்லி ஊற்றிட்டு பட்டாணி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு தான் பட்டாணி நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதையும் குக்கரில் போட்டு கொஞ்சமாக பாசிப்பயிறு சேர்த்துட்டு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு அதை சைடில் வேக வச்சாச்சு. ஒரு மூணு விசில் வந்தால் போதும், சூப்பராக வெந்துடும். எனக்கு வந்துட்டு இந்த இட்லி துணி மட்டும் வீட்டில் தங்கவே தங்காது, ஏதாவது ஒன்று பண்ணி தூக்கி வீசிடுவேன். அதனால் ஊர்லேருந்து வரும்போது ஒரு நாலு மலை வேஷ்டி சின்னதாக கிடந்துச்சு, அது யாரும் கட்ட மாட்டாங்களா, அதனால சரி இட்லி துணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு எடுத்துகிட்டு வந்தேன். காலையில் இட்லி ஊற்ற போகிறோன்னா முன்னாடி நாளே துணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பேன், மறந்துட்டேன். அதோட வேஷ்டி எடுத்து கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லியெல்லாம் ஒரு சைடு ஊற்றி வச்சாச்சு. பட்டாணியுமே நல்லா வெந்துருச்சா, அப்படியே தாளித்து விட்டாச்சு. தாளிப்புக்கு எப்பயும் போல் சட்னிலாம் தாளிப்போம்ல, அதே மாதிரி தாளித்து விட்டுட்டு மிளகாத்தூள் அப்படியே போட்டால் கட்டி கட்டி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். பட்டாணி சாம்பார் நல்லா டேஸ்ட்டாகவே வந்துருந்துச்சு. இட்லிக்கு அரிசி ஊற வைக்கும் போது உளுந்தோட மெஷர்மெண்ட்டில் மறந்துட்டேன், எப்படி வரப்போதோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இட்லி ஊற்றி வச்சதுக்கப்புறமும் எனக்கு அதே ஞாபகம் தான் ஓடிட்டே இருந்துச்சு. ஆனால் இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ குத்து மதிப்பாக போட்ட அளவு என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அடுத்த டைம் இட்லிக்கு ஊற வைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணுறது. இட்லி சாம்பார் வச்சு சூப்பராக அன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். டாடா.